எல்லோருக்கும் வணக்கம். கலியுகத்தில் தர்மம் தழைக்க என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாபாரத போர் இறுதி கட்டத்திற்கு வந்தது. பீஷ்மாச்சாரியார் அம்பு படுக்கையில் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தார். கர்ணனும் கொல்லப்பட்டான். அப்போது தன்னுடைய மகன் கர்ணனை பார்த்து குந்தி தேவி துக்கம் அனுஷ்டித்தாள். கர்ணனுடைய மனைவியும் அவன் உடல் மேல் விழுந்து கதறினாள். அப்போது இன்னொரு பெண்மணியும் கர்ணனுக்காக அழுதாள். அதை பார்த்த தர்மபுத்திரர் Krishna ரை பார்த்து கேட்டார், இந்த பெண்மணி யார்? இவள் ஏன் அழுகிறாள் என்று கேட்டார். அதற்கு பகவான் Krishna, இவள்தான் தர்ம தேவதை. இனி உலகில் தர்மமே இருக்கப் போவதில்லை. தர்மம் செய்வதற்கே பிறந்தவன் கர்ணன். அவன் போய்விட்ட பிறகு பூமியில் எனக்கென்ன வேலை என்று உலகை விட்டு போகிறாள் அந்த தர்ம தேவதை என்று கூறினார். அதை கேட்டதும் தர்மபுத்திரருக்கு பயம் வந்தது. அந்த பயத்திற்கான காரணம் என்னவென்றால், தர்மர் ஆளும்போது இந்த நாட்டில் தர்மம் இருக்காதா என்கிற பயம்தான் அது. தர்மம் மீண்டும் செழிக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று தர்மர் பகவான் Krishna ரை கேட்டார். அதற்கு பகவான் Krishna, அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பீஷ்மாச்சாரியாரை கேள் என்று சொன்னார். உடனே தர்மபுத்திரர் பீஷ்மாச்சாரியாரிடம் சென்றார். பீஷ்மரும் தர்ம தேவதை உலகை விட்டு சென்றால் ஏற்பட போகும் அவலங்களை சொன்னார். இனி உலகம் செழிப்புற்று விளங்காது. தேசங்கள் ஒவ்வொன்றும் அநியாயமாக சண்டையிட்டு கொள்ளும். அரசர்கள் நீதிமான்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களிடம் பணிபுரியும் அமைச்சர்கள் முதல் பணியாட்கள் வரை ஊழல் செய்வார்கள். மக்களை வாட்டி தவறான வழியில் தனம் சேர்ப்பார்கள். அரசனிடம் நல்லவற்றிற்கு நீதி கிடைக்கவே கிடைக்காது. குருமார்கள் தங்கள் சீடர்களுக்கு ஒழுங்காக பாடம் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். சீடர்களும் ஒழுங்காக படிக்கவே மாட்டார்கள். படித்தவன் சூதும் வாதும் செய்வான். மழை பொழியாது. நிலங்கள் விளைச்சலை கொடுக்காது. பஞ்சமும் பட்னியும் இருக்கும். கணவன்மார்கள் தங்கள் மனைவியை சரிவர காப்பாற்ற மாட்டார்கள். மனைவிமார்களும் பதிவிரதையாக இருக்க மாட்டார்கள். அவர்களின் குழந்தைகள் தவறான வழியில் நடக்கும். இப்படி பீஷ்மாச்சாரியார் சொல்ல சொல்ல பாண்டவர்களும் தர்மபுத்திரரும் பயந்தார்கள். இதிலிருந்து தங்கள் சந்ததியினர் எப்படி தப்பிப்பது என்று பீஷ்மாச்சாரியாரிடம் கேட்டார் தர்மபுத்திரர். அப்போது பீஷ்மாச்சாரியார் பகவான் Krishna ரை கை காட்டினார். ஆனால் பகவான் Krishna ரோ, நீங்கள் பிதாமகர், நான் சொல்வதை விட நீங்கள் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்.
அப்போது புறப்பட்டவைதான் ஸ்ரீ Vishnu Sahasranamam. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை 1000 பெயர் சொல்லி அர்ச்சித்து அவர் மனம் குளிர வேண்டினால் தர்மம் மீண்டும் தழைக்கும் என்பதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மகிமை. அந்த மகிமையை பீஷ்மாச்சாரியார் சொல்லி முடித்தார். அதை கேட்டதும் தர்மபுத்திரருக்கும் மற்ற பாண்டவர்களுக்கும் உயிரே வந்தது. தர்மம் தழைக்க விஷ்ணு சகஸ்ரநாமமே உயர்ந்தது என்று புரிந்து கொண்டார்கள். அந்த சமயம் கைலாயத்தில் பார்வதி தேவியும் சிவபெருமானும் பேசிக்கொண்டிருந்தார்கள். பார்வதி தேவி ஒரு சந்தேகம் கேட்டாள். சுவாமி, இது எப்படி சாத்தியமாகும்? 1000 நாமங்கள் சொல்லி அதனால் தர்மம் தழைக்கும் என்றால் அந்த நாமங்களை பண்டிதர்களால் சொல்ல முடியலாம், படித்தவர்களால் சொல்ல முடியலாம். ஆனால் படிக்காத ஒருவன் தர்மம் தழைக்க வேண்டும் என்பதற்காக 1000 பேர்களை நினைவில் வைத்துக்கொண்டு சொல்ல முடியுமா என்று கேட்டாள். அதற்கு சிவபெருமான் புன்னகை செய்தார். தேவி, நீ சொல்வது சரிதான். ஏதும் அறியாத ஒருவன் 1000 பெயர் சொல்லி திருமாலை வேண்டுவது நடக்காத காரியம்தான். அதற்கு ஒரு சின்ன வழி இருக்கிறது என்று ஒரு ஸ்லோகத்தை சொன்னார்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.
இந்த ஸ்லோகத்திற்கான பொருள் என்னவென்றால், ஸ்ரீராம என்ற நாமத்தை 3 முறை சொன்னாலே போதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலனை அடையலாம் என்று சிவபெருமான் பார்வதியின் சந்தேகத்தை நிவர்த்தி செய்தார். அதை கேட்டதும் பார்வதி தேவி மனம் மகிழ்ந்தாள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று அனைவரும் சொல்லலாம். முழு மனதோடு பகவானை சரணாகதி அடைந்தால் பலனை அவர் தருவார். பேய் பிசாசுகள் அண்டாது, வியாதிகள் வராது, வைத்தியர்கள் கைவிட்ட தீராத நோயும் தீரும், சுகப்பிரசவம் சரியாக நேரும். நோயாளிகளின் காதருகே அவர்கள் மனம் கேட்கும்படியாக விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது மிகவும் மிகவும் நல்லது. இப்படி நாம் செய்து வந்தால் தர்மமும் தழைக்கும். நாம் அனைவரும் கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கலியுகத்தில் தர்மம் தழைக்க வேண்டும் என்றால் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி பாராயணம் செய்ய முடியாதவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்கலாம். அப்படியும் கேட்க நேரம் இல்லாதவர்கள் ராமா என்ற நாமத்தை 3 முறை சொன்னாலே போதும், தர்மம் தழைக்கும். அப்படி நாமும் தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதாலோ அல்லது கேட்பதாலோ அல்லது ராமா என்ற நாமத்தை சொல்வதாலோ பகவானின் அனுகிரகம் நிச்சயம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.